India New Zealand twenty twenty series ஒழுங்காக போயிட்டு இருந்தது. ரசிகர்கள்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க. இருக்கலாமா? நேற்று குரங்கு புத்தியை காமிச்சிட்டான் gautham gambir. இஷான் கிஷனை தூக்கிட்டாங்க. கேட்டால் அஞ்சு பவுலர் ஆறு பேட்ஸ்மேன் ஃபார்முலா விளாட போகிறாங்க. நேற்று நியூசிலாந்து மரண அடி அடிக்கிறான். ஆறு ஓவரில் பார்த்தீங்கன்னா எண்பது ரன் கிட்ட போயிட்டானுங்க. நம்ம ஹர்திக் பாண்டியாவுக்கு சிவம் துபேவுக்கு ஒரு ஓவர் கூட கொடுக்கல. இந்த சீரீஸில் எத்தனை விக்கெட் எடுத்து கொடுத்துருப்பானுங்க. அதான் சொல்லுவான்ல அந்த கவுண்டமணி படத்தில், அந்த பெட்ரோல் பாங்க் லைட்டே தான் வேணுமா, வேறு எதுவும் வேணாமான்னு கேட்குற மாதிரி அந்த அஞ்சு பவுலர் தான் போடணுமா, வேறு யாரும் போடக்கூடாதா? இவனுக்கு பிளான் என்னென்னா ஆறு பேட்ஸ்மேன் அஞ்சு பவுலர். இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஹர்ஷித் ராணாவை உள்ளே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி ஓப்பனிங்கில் சஞ்சு சாம்சன் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறதுனால லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் சொல்லி கில்ல உள்ளே கொண்டு வரலாம். வாஷிங்டன் சுந்தர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காயத்தில் இருக்கிறான். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டு கில்ல உள்ளே கொண்டு வரலாம்னு பார்க்குறானுங்க. ஆனால் இவங்க பிளான் எல்லாம் தவிடு பொடியாயிருச்சு. நேற்று இரநூத்தி பதினஞ்சு ரன்னு மொதல் பால்லே நம்ம அபிஷேக் சர்மா அவுட்டு. அடுத்து வந்தான் சென்றான் சூரியகுமார் யாதவ். ஹர்திக் பாண்டியாவை அடிக்கலை, தத்தளிச்சுக்கிட்டு இருந்தது. நேற்று sivam Dube இல்லை அப்படின்னா கேவலமாக தோத்துருப்பானுங்க. மரணே அடித்தாங்க. ஏழு சிக்ஸு மூணு ஃபோரு. அதுவும் இவன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிட்சல் சார்னரும் இஷான் சோதியும் ஓரமாக போயிட்டானுங்க. ஒரு ஓவரில் இருபத்தெட்டு ரன்னு காட்டு காட்டுன்னு காட்டுறான் பாருங்க, என்ன மாதிரி அடி. அதாவது நீங்கள் ஹர்ஷித் ராணாவையும் கில்லையும் கொண்டாடலாம்னு நினச்சிங்கன்னா டீம் தோக்க தான் போகுது. ஹர்திக் பாண்டியா sivam Dube இல்லாமல் நீங்கள் விளையாட முடியுமா? முடியவே முடியாத மாதிரி நேற்று நிரூபிச்சிட்டானுங்க. அதுவும் பதினஞ்சு பாலில் ஃபிஃப்டி ரன்னு, முந்நூற்றி ஐம்பது ரன் ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த மாதிரி யார் அடிக்க முடியும்? ஸோ உங்கள் பிளானெல்லாம் தப்பு. ரசிகர் என்ன எதிர்பார்க்குறானோ அதை கொடுத்துட்டு போங்க. நல்லா விளாட்றானா என்கரேஜ் பண்ணுங்க. தேவையில்லாமல் பேட்டிங் ஆர்டரை மாற்றுறது, பிளேயரை மாற்றுறது சொல்லிட்டு டீமையே மாற்றி மாற்றி உலட்டிக்கிட்டே இருக்கானுங்க. நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஸோ அதுதான் கரெக்டாக போயிட்டு இருந்தது. தேவையில்லாமல் ஆணியாக பிடுங்காதீங்க, அவ்வளோதான்.